கடந்த வருடம் வந்து சுமந்திரன் கஜேந்திரகுமார் டொப்ல இருந்தாங்க. இப்போ வந்து அவரை பற்றியும் தள்ளி விட்டுட்டு டாக்டர் அர்ஜுனா வந்து நிற்கிறாரு. மீனவ சமூகத்தில் போயிட்டு மீனவ பிரச்சனை பேசுறாரு, ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஹாஸ்பிட்டல் பிரச்சனை பேசுறாரு. இப்போ இந்தியாவுக்கு பேச போறாராம். அது சம்மந்தம் உங்களை இது
நல்லது, பேசட்டும். அப்பா நாங்களும் வந்து பேசிக்கொண்டு தான் இருக்கிறோம், அவங்களும் பேசட்டும்.
அது உங்களை பாதிக்காதா?
எத்தனை பேர் கூட பேசுகிறாங்களோ பேசட்டும். இப்போ இந்த பேசுகிறத விட்டு போட்டு என்ன நடக்கிறது தானே கூட முக்கியம்.
சிவாஜி லிங்கம் சொல்லியிருக்காரு, அவர் வந்து யூடியூப்ல மட்டும் தான் ஹீரோ, நிஜத்துல ஜீரோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நீங்களும் சொல்றீங்க.
அப்படியா இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அரசியலில் வந்து பலர் கடந்த பாராளுமன்ற தேர்தல் தமிழ் தேசிய அரசியல் தரப்பிலே அடையாளப்படுத்தி செயல்படுகின்ற கட்சிகளுக்கும் தரப்புகளுக்கும் வந்து ஒரு ஆழமான ஒரு செய்தியை கொடுத்திருப்பது என்பது நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விடயம். விசேஷமாக தமிழ் தேசிய அரசியலை கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போர் முடிவடைந்ததுக்கு பிற்பாடு தலைமை வகித்து வந்த தரப்புகளாக அடையாளப்படுத்துகின்ற தரப்புகளுக்கு கொடுத்திருக்கின்ற செய்தி தான் மிக முக்கியம். ஏனென்றால் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் பிரதான தமிழ் தேசிய நீரோட்டத்திலே பிரதான தரப்பாக அடையாளப்படுத்தப்பட்ட கட்சி ஆரம்பத்தில் வந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பும் பின் அதுக்கு பிற்பாடு இலங்கை தமிழரசு கட்சியும். அந்த வகையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு சிதறி போய் மிஞ்சின ஒரு தரப்பாக வந்து தமிழ் தமிழரசு கட்சி அமைந்திருந்த இடத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ளேயும் ஆதிக்கம் செலுத்தின தரப்பாக வந்து தமிழரசு கட்சி தன்னை அடையாளப்படுத்தி இருந்த நிலையிலேயும் விசேஷமாக அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருக்கலாம், தமிழரசு கட்சியாக இருக்கலாம், அதில் கொள்கை ரீதியாக முடிவெடுத்த பிரதான தலைமையாக இருந்தது திரு சம்பந்தன் அவர்களும் திரு சுமந்திரன் அவர்களையும் என்றதை எவருமே வந்து மறக்க முடியாது. தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ளேயே ஏனைய பங்காளி கட்சிகள் கூட அந்த தரப்பினுடைய, அதாவது சம்பந்தன் சுமந்திரன் உடைய அணுகுமுறை சார்ந்த கொள்கை சார்ந்த அணுகுமுறை சார்ந்த முடிவுகளை கடுமையாக விமர்சித்து ஒட்டுமொத்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு எடுத்த அரசியல் நிலைப்பாடுகள் தொடர்பாகவும் மக்கள் மட்டத்தில் அந்த விமர்சனங்கள் அதிகரித்து கொண்டு வர அதை முற்றுமுழுதாக சம்பந்தன் சுமந்திரன் தலையிலே தான் அந்த பழியை வந்து போட்டு வந்தவை. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே வந்து ஒரு கட்டத்தில் அந்த விமர்சனங்கள் கூடிக்கொண்டு வர தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து ஒரு சிலர் வந்து வெளியேறினர் அல்லது வெளியேற்றப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலும் உருவாகி கடைசியாக வந்து தமிழ் தமிழரசு கட்சி தனி ஒரு கட்சியாக வந்து இயங்க தொடங்கினது. தமிழ் தேசிய அரங்கிலே வந்து அவர்கள் ஒரு பிரதான கட்சியாக வந்து இயங்கினன்றதை வந்து நாங்கள் மறுக்க முடியாது. அது சரிபுலை என்றதுக்கு அப்பாலே வந்து அந்த யதார்த்தம் இருந்தது. ஆனால் இன்னொரு உண்மை என்னென்றால் வந்து தமிழரசு கட்சியும் வந்து தன்னுடைய செல்வாக்கை மிக வேகமாக வந்து கடந்த பதினஞ்சு வருஷத்திலே அந்த செல்வாக்கை இழந்து கொண்டு வருகின்றது என்றதும் ஒரு உண்மை. இந்த தேர்தல் முக்கியமான தேர்தல் ஏனென்றால் இந்த தேர்தலில் வந்து திரு சம்பந்தன் அவர்கள் மறைந்ததுக்கு பிற்பாடு இந்த தமிழரசு கட்சிக்கு தலைமை வகித்ததாக முடிவுகளை எடுத்ததாக அடையாளப்படுத்தப்பட்ட சுமந்திரன் அவர்கள் திட்டமிட்ட வகையில் வந்து ஆக்கப்பூர்வமாக வந்து நிராகரிக்கப்பட்டு தோ தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றார். அப்போ இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான ஒரு விடயம். ஏனென்றால் ஒட்டுமொத்தமாக வந்து தமிழ் மக்கள் மட்டத்திலே ஒரு மிக பலமான ஒரு தரப்பாக ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்து வந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு இல்லாட்டி ரெண்டாயிரத்தி ஒன்று ஓராம் ஆண்டில் இருந்து வந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு படிப்படியாக வந்து இன்றைக்கு தன்னுடைய செல்வாக்கை இழந்து போய் இருப்பது வந்து முற்றிலும் கொள்கைக்கு புறம்பாக மக்களுக்கு தேர்தல் காலத்தில் வாக்கெடுப்பதற்காக ஒரு கொள்கையை சொல்லி அந்த தேர்தல் முடிஞ்ச கையோடையே வந்து அந்த கொள்கைக்கு நேர் மாறாக வந்து நடந்து கொண்டது தான் பிரதான காரணம். விசேஷமாக வந்து தமிழ் மக்களுக்கு மிக முக்கியமான விடயங்களாக இருக்கக்கூடிய இனப்பிரச்சினைக்கு தீர்வண்ட விடயத்திலே வந்து சுயநிர்ணய உரிமையை வலியுறுத்தி ஒரு சமஷ்டி, ஒரு முழுமையான சமஷ்டி தீர்வை வந்து வலியுறுத்தி வாக்கை பெற்று பேர்ந்து தேர்தல் முடிஞ்ச கையோட வந்து ஒற்றையாட்சிக்குள்ளே வந்து இணங்குறதுக்கு தயார் தயாராக செயல்பட்ட காரணமும், அதே போன்று வந்து சர்வதேச குற்றவியல் விசாரணை அத்தியாவசியம் என்ற தேர்தல் காலத்தில் வந்து வாக்குகள் பெறுவதற்கு வலியுறுத்தி தேர்தல் முடிஞ்ச கையோடையே வந்து sri lanka அரசு விரும்புகின்ற உள்ளக விசாரணைக்குள்ளே வந்து தமிழ் மக்களுடைய பொறுப்பு கூறலை வந்து முடக்குவதும் தான் பிரதான காரணம். அப்போ இன்றைக்கு வந்து தமிழரசு கட்சி மட்டத்திலே தலைமைத்துவத்துக்கும் அந்த கட்சிக்குள்ளேயும் வந்து பாரிய வேறுபாடுகளும் கொள்கை ரீதியான முரண்பாடுகளும் பதவிக்காக மோதல்களும் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே ஒரு பாரம்பரிய கட்சி என்ற வகையில் வந்து தமிழ் தேசிய அரங்கிலே தொடர்ந்தும் செயல்பட செயல்படுறதாக அடையாளப்படுத்த விரும்புகின்ற ஒரு கட்சி என்ற வகையிலையும் ஒட்டுமொத்தமாக வந்து தமிழ் இனத்துக்கும் ஒரு ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்திலே அந்த கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய முரண்பாடுகளை தீர்த்து வைக்கின்ற பொழுது எந்த விடயங்கள் கூடுதலாக இருக்க வேண்டும், ஒரு வெளி நபர் என்ற வகையிலே ஒரு மாற்று கட்சி உடைய ஒரு தலைவர் என்ற வகையிலேயும், ஆனால் அதே நேரம் வந்து ஒரு புது புள்ளியிலே சந்திக்க விரும்புகின்ற, ஏனென்றால் இந்தியான் தேர்தலுக்கு பிறகு இந்தியான் காலகட்டத்தினுடைய தேவைகளை விளங்கி ஒரு பொது புள்ளியிலே சந்திக்க வேண்டிய ஒரு அவசியத்தை விளங்குகின்ற ஒரு நபர் என்ற வகையிலேயும் வந்து நான் சொல்ல விரும்புவது, கடந்த பதினைஞ்சு வருஷமாக தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் மக்கள் மட்டத்தில் இருந்து செல்வாக்க இழந்த பாதையை தொடருகின்ற வகையிலே இந்த கட்சியினுடைய முடிவுகள் இல்லாட்டி பதவிகள் அமையக்கூடாது. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், மக்களுடைய மக்களுடைய தீர்ப்புகளை வந்து இருபத்தி நாலாம் ஆண்டு பொது தேர்தலில் வந்து கொடுத்திருக்கின்ற தீர்ப்புகளையும் சரியாக விளங்கி கொண்டு மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு சிலருடைய ஆதிக்கத்தை கட்சி தொடர்ந்தும் அனுமதிப்பதும், அதை அனுமதிப்பதின் ஊடாக தொடர்ந்தும் ஒரு மோசமான கொள்கை ரீதியான ஒரு மோசமான ஒரு பாதைக்குள்ளே தமிழ் தேசிய அரசியலை கொண்டு போய் முடக்குகின்ற ஒரு பாதையிலே வந்து தமிழரசு கட்சி தொடரக்கூடாது. அது இனம் சார்ந்த கோணத்திலே தான் நான் அந்த இனத்துடைய தமிழினத்துடைய நலன் என்ற கோணத்திலேயும் வந்து நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். ஏனென்றால் யதார்த்தம் வந்து தமிழரசு கட்சி இன்றைக்கு ஒரு ஒரு பிரதான கட்சியாக இருக்கின்ற இடத்துல வந்து தவிர்த்து இந்த தமிழினம் முன்னுக்கு போகவும் இயலாது. அந்த வகையில் தான் நான் தொடர்ந்தும் கட்சி உடைய உறுப்பினர்களிடம் நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, உங்களுடைய பதவிகளை, கட்சியினுடைய முக்கியமான பதவிகளை தீர்மானிக்கின்ற பொழுது கடந்த காலங்களிலே வந்து அந்த முக்கியமான பதவியில் இருந்து தமிழ் தேசிய அரசியலை ஒரு மோசமான பாதைக்குள்ளே கொண்டு போய் முடக்கி இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியலே மக்கள் ஒரு கேள்விக்குட்படுத்துகின்ற அளவுக்கு நிலைமையில உருவாக்கி தந்த நபர்களுக்கு அடிபணிந்து இல்லாட்டி அவர்களுடைய ஆதிக்கத்துக்கு உள்வாங்கி இல்லாட்டி பயந்து தமிழரசு கட்சியை தொடர்ந்தும் ஒரு பிழையான பாதைக்குள்ளே கொண்டு போக அனுமதிக்காதீர்கள் என்ற கருத்தை நான் தொடர்ந்தும் வலியுறுத்த விரும்புகின்றேன். ஒரு பொது புள்ளியிலே சந்திப்பதற்கு தமிழரசு கட்சியுட உடைய பாராளுமன்ற குழு தலைவர் திரு ஸ்ரீதரன் அவர்களோடு ஏற்கனவே வந்து பேச்சுவார்த்தைகளை ஒரு உரையாடலை ஆரம்பித்திருக்கின்ற ஒரு நிலையிலேயும், அதே போன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் திரு செல்வம் அடைக்கலநாதன் அவர்களோடும் அதே முயற்சியை மேற்கொண்டு இருக்கின்ற ஒரு நிலையிலேயும் அந்த முயற்சிகள் வெற்றி பெறுவதற்கு கொள்கை ரீதியாக ஒரு புள்ளியில் சந்திக்கிறதுக்குரிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட வேணும் என்று விரும்புகின்ற ஒரு தரப்புன்ற வகையிலேயும் நான் இந்த விடயத்தை வலியுறுத்த விரும்புகின்றேன். ஊடகங்களை பற்றி ஒரு சில விமர்சனங்களை நாங்களும் கூட முன்வச்சிருக்கின்றோம் பகிரங்கமாக. ஆனால் எங்களை பொறுத்தவரையிலே வந்து இன்றைக்கு அதுவும் விசேஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு விசேஷமாக தமிழ் ஊடகங்கள் வந்து நான் நினைக்கிறேன் கூட பொறுப்போடு நடந்து கொள்கிற ஒரு ஒரு முன்னேற்றகரமான ஒரு ஒரு மாற்றத்தை தான் நாங்கள் எங்களோட அனுபவத்தில் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதை நாங்கள் வரவேற்கின்றோம். அந்த வகையிலே வந்து ஊடகங்கள் இன்றைக்கு கோமாளித்தனமாக வந்து நடந்து கொள்வதாக வந்து எவரும் குற்றச்சாட்டுகிறார்கள் என்றால் அதை எந்த கோணத்தில் வந்து அவர்கள் அந்த கருத்துக்களை முன்வைக்கிறார்கள் என்று சொல்ல முடியாது. சில வேளையிலே வந்து அவர்கள் விரும்பாத ஒரு சில செய்திகள் வருகின்ற பட்சத்தில் வந்து அவர்கள் ஏதோ ஒரு வகையில் வந்து அந்த செய்திகளுடைய நம்பகத்தன்மைக்கு கேள் கேள்விக்கு உட்படுத்துகின்ற நோக்கத்தோடு அந்த கருத்துக்களை வந்து சொல்ல சொல்ல சொல்கிறார்களா என்று சந்தேகிக்க வேண்டியிருக்கின்றது. ஆனால் எங்களுடைய அனுபவத்தில் வந்து விசேஷமாக தமிழ் ஊடகங்கள் வந்து இந்த கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிற்பாடு ஒரு மிகவும் நிதானமாகவும் ஒரு பொறுப்போடும் நடந்து கொள்கின்ற ஒரு ஒரு தன்மையைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. தேர்தல் முடிவுகளை வந்து வாக்குகள் உடைய எண்ணிக்கையில் நீங்கள் எடுத்து சரியாக பார்த்தீங்களாக இருந்தால் கடந்த தேர்தலில் வந்து அங்கஜன் ராமநாதனுக்கும் இபிடிபி டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் கிடைச்ச வாக்குகள் நீங்கள் கூட்டினீங்கன்னா நைன்டி செவன் தௌசண்ட் வாக்குகள் எடுத்து அங்கஜன் ராமநாதன் நான் நினைக்கிறேன் நாற்பத்தி ஒன்பதாயிரம், டக்ளஸ் தேவானந்தா வந்து நாற்பத்தையாயிரம் யாழ்ப்பாணத்தில். அப்போ அந்த இடத்துல வந்து இந்த முறை வந்து என்பிபிக்கு வந்து எண்பத்தி ரெண்டாயிரம் வாக்கு தான் யாழ்ப்பாணத்தில் கிடைச்சிருக்கு. அப்போ தொண்ணூற்றி ஏழாயிரத்துக்கும் விட குறைவு. ஒட்டுமொத்தமாக வந்து தென்னிலங்கையை மையப்படுத்தின கட்சிகள் இல்லாட்டி தென்னிலங்கையோட அரசாங்கத்தோட சேர்ந்து வேலை செய்யக்கூடிய கட்சிகளுடைய வாக்குகளை கூட்டி பார்த்தால் ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து கிடைச்ச வாக்குகளுக்கு விட இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து வெறுமனே நாலாயிரம் வாக்கு மட்டும்தான் கூடியிருக்கு.
ஆகவே இந்த என்பிபிக்கு வந்து வடகிழக்கு மக்கள், விசேஷமாக யாழ்ப்பாண மக்கள், ஏனென்றால் அந்த மாற்றம் வந்து கூட யாழ்ப்பாணத்தில் தான் என்ற மாதிரி தான் பொதுவாக சொல்லப்படுறது. ஆனால் யாழ்ப்பாண மக்கள் அப்படி வாக்களித்ததாக வந்து தெரியவில்லை. மாறாக வந்து தமிழ் தேசிய அரங்கிலே இயங்குகின்ற கட்சிகள் வந்து பிரிஞ்சு நின்றதாலேயும், விசேஷமாக கடந்த காலங்களிலே வந்து ஒரு தனிப்பெரும் கட்சியாக இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு சிதறிப்போய் இன்றைக்கு தனித்தனி கட்சிகளாக வந்து போட்டியிட்டதால் வந்து தனிப்பெரும் கட்சியாக வந்து என்பிபி வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து அங்கஜண்டையும் இபிடிபியின் வாக்களையும் கூட்டி கொஞ்சம் கூடுதலாக ஒரு மையத்தில் எடுக்கக்கூடிய இடத்துல வந்து போனஸ் ஆசனம் போனதால தான், அதுவும் ஏழுல இருந்து ஆறுக்கு வந்து ஆசனங்கள் குறைக்கப்பட்ட இடத்துல வந்து அவைக்கு மூன்று ஆசனங்கள் போனது. அதை தவிர வந்து அவர்களுக்கு மக்கள் ஏதோ கொள்கையில இருந்து ஒரு மாற்றத்தை காட்டுற வகையில் வந்து என்பிபிக்கு வந்து தமிழ் தேசிய அரசியலை நிராகரித்து என்பிபிக்கு வந்து ஒரு ஆணையை வழங்கியிருப்பதென்று சொல்வது முற்றிலும் தவறு. அந்த தவறை தெற்கில் வந்து என்பிபி என்ன கதைச்சாலும் பரவாயில்லை, வடகிழக்கில் வந்து அந்த தவறை வச்சு அரசியல் செய்ய வெளிக்கிட்டால் வந்து அதன் விளைவுகளையும் வந்து என்பிபி எதிர்காலத்தில் வந்து நிச்சயமாக அனுபவிக்கும்.
கடந்த கால
அதே போன்று மாகாண சபை தேர்தல் சம்பந்தம் எதுவுமே அரசாங்கம் இதுவரை வெளியிடலை. அதான உங்களோட கருத்து என்ன சொல்றீங்க?
அது மாகாண சபையை வந்து விரும்புகிற ஆக்கள்கிட்ட வந்து நீங்கள் போய் கேளுங்க.
ஓ, இருந்தாலும் இந்த மாகாண சபைகள்
வைக்கிறது மாகாண சபை தேர்தல் ஒன்று வைக்கிறது உண்மைக்குமே பயன் இருக்கா இல்லையா?
இருந்தாலும் உண்டு, இல்லாமல் போனாலும் உண்டு.
அது என்ன கா எப்படி சொல்றீங்க? அது எப்படி தெளிவாக சொன்னால் நல்லா இருக்கும்.
அதில் ஒரு பிரயோசனம் இல்லை. அது ஜனாதிபதியின் ஆட்சி வந்து மாகாண சபை ஊடாக நடக்குது. அப்போ இருந்தாலும் உண்டு, இல்லாமல் போனாலும் உண்டு.
அதே சமயம் கடந்த வருடம் வந்து சுமந்திரன் கஜேந்திரகுமார் டொப்பில் இருந்தாங்க. இப்போ வந்து அவரை பற்றியும் தள்ளி விட்டுட்டு டாக்டர் அர்ஜுனா வந்து நிற்கிறாரு. மீனவ சமூகத்தில் போயிட்டு மீனவ பிரச்சனை பேசுகிறாரு, ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஹாஸ்பிட்டல் பிரச்சனை பேசுகிறாரு. இப்போ இந்தியாவுக்கு பேச போகிறாராம். அது சம்மந்தமாக உங்களை இது
நல்லதை பேசட்டும். அப்போ நாங்களும் வந்து பேசிக்கொண்டு தானே இருக்கிறோம், அவங்களும் பேசட்டும்.
அது உங்களை பாதிக்காதா?
எத்தனை பேர் கூட பேசுகிறாங்களோ பேசட்டும். இப்போ இந்த பேசுகிறத விட்டு போட்டு என்ன நடக்கிறது தானே கூட முக்கியம்.
சிவாஜி லிங்கம் சொல்லியிருக்காரு, அவர் வந்து யூடியூப்ல பண்ணுறது தான் ஹீரோ, நிஜத்தில் ஜீரோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நீங்களும் சொல்றீங்க.
அப்படியா இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அரசியலில் வந்து பலர் மாற்றங்கள் வாரதில் வந்து ஒரு தவறும் இல்லை. உண்மையிலே என்ன என்னை பொறுத்தவரையில் வந்து அந்த கோணத்தில் வந்து சரி கடந்த காலங்களில் வந்து ஒரு சுய விமர்சனம் செய்கிறதாக இருந்தால் வந்து எங்களோட தரப்புலையும் இருந்து தவறுகள் நடக்கிற இடத்துல எங்களுக்கும் ஒரு செய்தியை கொடுக்குற வகையில் வந்து மாற்றங்கள் வாரதில் வந்து ஒரு தவறும் இல்லை. கேள்வி என்னென்றால் வந்து இந்த தேர்தலில் வந்து தெரிவு செய்யப்பட்டு இருக்கிற ஒரு சில தரப்புகள் வந்து அந்த மாற்றத்தை வந்து மக்கள் விரும்பின கோணத்தில் வந்து செய்வாங்களாண்டு அது எப்போ நாங்கள் அடுத்த தேர்தல் ஊடாகத்தான் அறியலாம்.
அதிகார பரவலாக்கம் சம்பந்தமாக ஒரு கருத்து சொன்னார் சிங்களத்தில் சொன்னீங்க நீங்கள் நாட்டை பிரிக்கலை, நாங்கள் வந்து அது அது சொன்னோம்.
எது
நாட்டை பிரிக்கிற விருப்பம் இல்லை, ஆனால் அதிகாரம் பரவலாக்கப்படும்.
நாட்டு இப்போ தென்னிலங்கையில் வந்து ஒரு நாங்கள் தமிழ் மக்கள் வடகிழக்கில் வந்து ஒரு சமஷ்டி தீர்வுக்குத்தான் இன்றைக்கும் வந்து ஆணையை வழங்கியிருக்கிறார். அந்த யதார்த்தத்தை வந்து தென்னிலங்கையில் வாழ்கிற மக்கள் தெரிஞ்சு கொள்ளுவாங்க. இப்போ சமஷ்டி தீர்வண்டா வந்து நாட்டை வந்து பிரிக்கிற ஒரு கொள்கை அல்ல, ஆனால் அதிகாரத்தை வந்து பிரித்து கொடுக்குற ஒரு கொள்கை. அப்போ இது ரெண்டும் வேறு. ஒற்றையாட்சிக்குள்ளே வந்து அதிகாரத்தை பிரிக்க முடியாத ஒரு நிலைமை. ஆனால் அதிகாரத்தை பிரிக்கிறன்றது வந்து நாட்டை பிரிக்கிறதா இல்லை. அந்த உண்மையை வந்து மக்கள் விளங்கி கொள்ளணும். தென்னிலங்கை விசேஷமாக தென்னிலங்கை மக்கள் வந்து விளங்கி கொள்ளணும். அதை விளங்கி கொள்ளாவிட்டால் வந்து எதிர்காலத்திலேயும் வந்து இந்த நாடு முன்னேற விஷயத்தில் வந்து பாரிய பின்னடைவுகள் தொடர்ந்தும் இருக்கும். இன்றைக்கு இலங்கை வந்து பொருளாதார ரீதியாக வந்து ஒரு வங்குரோத்த நிலைமைக்கு விழுந்து போயிருக்கு. பாரிய மாற்றங்கள் செய்ய வேண்டியிருக்கு. இன்றைக்கு ஒரு வருடாந்த வரவு செலவு திட்டத்தை எடுத்து பார்த்தால் வந்து ஒரு வங்குரோத்து நிலைமையில் இருக்கிற ஒரு நாடு வந்து பாதுகாப்புக்குண்டு வந்து கிட்டத்தட்ட இருபது வீதம் செலவு செய்கிறத வந்து நியாயப்படுத்தலாமா? அபிவிருத்திக்கு வந்து மிகவும் தேவைப்படுகின்ற விடயங்களாக வந்து சுகாதாரம் மற்றது கல்வி இருக்கின்ற இடத்துல பாதுகாப்புக்கு இருபது வீதத்தை செலவு செய்து வந்து சுகாதாரத்துக்கும் கல்விக்கும் சேர்த்து வந்து ஒரு பத்து வீதத்தை செலவு செய்கிற வந்து எந்த வகையில் வந்து அந்த அந்த நாடை முன்னேற்றத்துக்கு வந்து உதவி செய்ய போகிறான்றதை வந்து தென்னிலங்கை மக்கள் வந்து யோசிக்குவாங்க. அப்போ இந்த இந்த பாதுகாப்புக்கு செலவு செய்கிற தொகையை வந்து உண்மையிலே நாட்டின் அபிவிருத்திக்கு வந்து செலவு செய்து இந்த நாட்டை முன்னேற்றுறதுக்கு இனப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கண்டால் மட்டும்தான் அது சாத்தியம். ஆகவே இனப்பிரச்சனைக்கு வந்து தமிழ் மக்களை பொறுத்தவரையில் வந்து நாங்கள் ஒரு தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற சுயநிர்ணயத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சமஷ்டி தீர்வை வந்து நாங்கள் ஆரம்பத்திலிருந்து இன்றைய வரைக்கும் வந்து நாங்கள் கோரி வருகிறோம். நாங்கள் எத்தனையோ வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறோம். வந்து இந்த தமிழ் தேசம் அங்கீகரிக்கின்ற சுயநிர்ணயத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சமஷ்டி தீர்வை வழங்கினால் வந்து நாங்கள் நாட்டை பிரிக்கிறதுக்குரிய நடவடிக்கையை வந்து நாங்கள் முன்னெடுக்க வேண்டிய எந்த ஒரு தேவையும் இருக்கா. உண்மையிலே எங்களோட உரிமைகளை வந்து அங்கீகரிக்காமல் இருக்கிற காரணம்தான் நாங்கள் வந்து ஒரு எதிர்ப்பு அரசியல் செய்ய வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்படுறோம். ஆகவே இந்த விடயங்களை விளங்கி கொண்டு இன்றைக்காவது தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய சிங்கள மக்கள் விளங்கி கொள்ளணும் என்றதைத்தான் நான் தெற்கில் இருக்கக்கூடிய சிங்கள மக்களுக்கு வந்து சொல்ல விரும்புகிறேன்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதிய வருடத்தில் ஏதேனும் விசேட திட்டங்கள் எதுவும் இருக்கா?
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வந்து ஏற்கனவே இன்றைக்கு இருக்கக்கூடிய பாராளுமன்றத்தில், அதுவும் விசேஷமாக வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுகின்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை சரியாக விளங்கி கொண்டு ஒரு அறுதி பெரும்பான்மை வந்து ஒரு ஒரு தரப்புக்கு உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் வந்து நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியோடையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடையும் வந்து நாங்கள் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருக்கின்றோம். அது இந்த வருஷ ஆரம்பத்திலே வந்து நாங்கள் அதை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகிறதுக்கு நாங்கள் நாங்கள் அந்த முயற்சிகளை எடுப்போம். எங்களுடைய நோக்கம் வந்து தமிழரசு கட்சி இந்த கடந்த தேர்தலில் நடைபெற்ற கட்சிக்குள்ளே இந்த தேர்தல் முடிவுகளாலே வந்து இந்த தே இந்த அந்த கட்சியினுடைய தலைமைத்துவத்தை வந்து இல்லாட்டி அந்த கட்சியினுடைய கொள்கை வகுப்பை வந்து கொண்டு போன நபர்கள் தோற்கடிக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே மக்களுடைய அந்த தீர்ப்பை வந்து சரியாக விளங்கி கொண்டு தங்களோட கட்சிக்குள்ளே வந்து ஒரு சரியான நேர்மையான தமிழ் தேசிய அரசியலுக்கு தலைமை வகிக்கக்கூடிய தரப்புகளை வந்து தேர்ந்தெடுத்தால் நாங்கள் அந்த ஒரு புள்ளியில் சந்திக்க சந்திக்கிறதுக்கு எடுக்கின்ற அந்த முயற்சி வெற்றி பெறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நான் தனிப்பட்ட முறையிலேயும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர் என்ற வாயிலையும் தமிழரசு கட்சி அந்த சரியான மாற்றங்களை செய்யும் என்ற ஒரு ஒரு வேண்டுகோள் ஒன்றை நான் விடுக்க விரும்புகின்றேன். அப்படி நடந்தால் வந்து தமிழ் இனத்துக்கும் தமிழ் தேசிய அரசியலுக்கும் வந்து அது ஒரு நல்ல ஒரு ச சமீட்சமாகத்தான் இருக்கும்.